Theni Anandam சில்க்ஸின் சுபாலயா, சுபமும் லயமும் கலந்து நெய்த காஞ்சிப்பட்டு.
மாங்கல்யம் தந்து நானேனா மனசுக்குள்ளே கேக்குதே.
வணக்கம். நம்முடைய வருடப்பிறப்பு என்பது சித்திரை மாதத்தில் தொடங்குகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் இந்த சித்திரையில் தொடங்குகிறதா என்பதற்கு என்ன ஆதாரம் என்று பலர் கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு என்ன ஆதாரம் என்பதை நாம் இலக்கியங்களிலிருந்தும் காலச்சூழல்களிலிருந்தும் பல செய்திகளை எடுத்து சொல்ல முடியும். சமீபத்தில் கூட தினமணி ஞாயிறு மலரில் முனைவர் ஆ. சிவபெருமான் என்பவர் மிக அருமையாக சித்திரை பற்றி ஒரு கட்டுரை வரைந்திருந்தார். அதாவது இந்த சித்திரை மாதத்தினுடைய சிறப்பு என்ன என்று கேட்டால், சித்திரையில் தொடங்குகிற இந்த ஆண்டு சூரியன் மேச ராசியில், அதாவது மேடராசியில் பிரவேசிக்க தொடங்கி மீன ராசி வரை பயணப்படுகிறான். 12 ராசிகளுக்கு ஏற்ப அவன் பயணப்படுகிறதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் 12 மாதங்களாக வைத்திருந்திருக்கிறார்கள். அதிலும் அவர்கள் 6 பருவங்களாக வைத்திருந்திருக்கிறார்கள். அதாவது கார்காலம், கூதிர்காலம், முன்பணிக்காலம், பின்பணிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம் என்று பிரித்திருக்கிறார்கள். இதிலே சித்திரை வைகாசி இளவேனில் என்று தொடங்குகிறார்கள். அதாவது வருடம் தொடங்குகிற போது இளவேனில் காலத்தில் தொடங்குகிறது. இதுவே நமக்கு சிறப்பாக இருக்கிறது. சரி, அடுத்ததாக இந்த மாதங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தால், இதிலே சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்றால், இப்போது நான் 12 சொன்னேன் என்று நினைக்க வேண்டாம். இதில் ஒரு ஆச்சரியம் இருப்பதால் நான் சொல்லுகிறேன். இந்த 12 மாதங்களும் 2 தமிழ் எழுத்துக்களை இறுதி எழுத்துக்களாக கொண்டுதான் அமைகின்றன. அந்த 2 எழுத்துக்கள் என்ன என்றால், ஐ என்கின்ற எழுத்தும் இ என்கின்ற எழுத்தும், 2 உயிரெழுத்துக்கள். எப்படி? சித்திரை ஐயில் முடியுது பாருங்க, வைகாசி ஈல முடியுது. இப்படியே வரிசையாக சொல்லிட்டே போகலாம். பங்குனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐயில் முடியும் அல்லது ஈல முடியும். இந்த ரெண்டுமே உயிரெழுத்துக்கள். அது ஒரு சிறப்பு. சரி, இது ஒரு பெரிய ஆச்சரியமா அப்படின்னு கேட்கலாம். இந்த ஆச்சரியத்தை சொன்னவர் யாருன்னு கேட்டா, அவர் தொல்காப்பியர் சொல்றார். தொல்காப்பியர் தன்னுடைய எழுத்ததிகாரத்தில் உயிர் மயங்கியல் பகுதியில் இந்த செய்தியை இலக்கண நூற்பாவாக குறிப்பிடுகிறார்.
அடுத்ததாக நாம் பார்ப்பதாக இருந்தால், மேசராசியில்தான் சூரியன் வருகிறான் என்பதை சொல்வதற்கு அடுத்ததாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான இலக்கியம் எது என்று கேட்டால் அது நெடுநல் வாடை. இந்த நெடுநல் வாடையை இயற்றியவர் நக்கீரர். madurai கணக்காயனார் மகனார் நக்கீரனார் அவர்தான். சரி, இந்த நெடுநல் வாடையில அப்படி என்ன செய்தி சொல்லப்படுது என்றால், சூரியன் மேசராசிக்கு வருகிறான் என்பதை சொல்லுகிற போது, திண்ணிலை மறுப்பின் ஆடுதலையாக விண்ணூர்வு திரிதரும் வீங்கு செழல் மண்டிலம், இந்த வார்த்தையோடு தொடங்குது. இது எதுக்கு தெரியுங்களா? அதில் உள்ள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, மன்னனுக்கு அரண்மனை கட்டுகிற போது, அதாவது கோயிலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, கட்டுகிற போது சித்திரை மாதத்து 10ஆம் நாளில் சூரியன் உச்சத்தில் இருக்கிற நேரத்தில் அவர்கள் அந்த வானம் தோண்டுவார்களாம். அப்படி தோண்டி ஒரு கம்பை ஊன்றி அந்த கம்பினுடைய நிழல் எந்த பகுதியில் விழுகிறதோ, அந்த சூரியன் கிழக்கில் இருந்தால் நிழல் மேற்கிலே விழுகும் அல்லவா, அப்போது அந்த பகுதியில் வானம் தோண்டுவார்களாம். இப்படி நாலு புறமும் வைத்து வானம் தோண்டப்பட்டுத்தான் அந்த அரண்மனை கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நக்கீரர் சொல்லுகிறார். இது ஒரு ஆதாரமாக நமக்கு கிடைக்கிறது. அடுத்ததாக இதனுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிற போது, இது தவிர இந்த மாதத்தில் இந்திர விழா தொடங்கி இருக்க வேண்டும் என்று சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்நாள் கணக்கையெல்லாம் போடுகின்ற ஒரு கடவுள் நமக்கு உண்டு. அவர் பேர் சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தனுக்கு விழா கொண்டாடுகிற நாள் எது என்று கேட்டால் இந்த சித்திரை மாதம்தான். இதற்கு மேலும் சொல்வதாக இருந்தால், பெரிய புராணத்திலே வருகின்ற 63 நாயன்மார்களுள் திருநாவுக்கரசர், மங்கையர்க்கரசியார், சிறுத்தொண்டர், திருக்குறிப்பு தொண்டர், விரல் மிண்டர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தாயாராகிய இசைஞானியார், இந்த 6 சைவ அடியார்களுடைய அவதார தினங்களும் இந்த சித்திரை மாதத்தில் தான் வருகிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. இவ்வாறாக சித்திரை வருடத்தின் முதல் நாளாக தொடங்குகிறது. அதோடு மட்டுமில்லை, இளவேனில் காலத்தில் தொடங்குகிறது. இப்படி தொடங்குகிற இது இத்தகைய மாதம் அப்படியே நட்சத்திரங்களுக்கு ஏற்ப பயணப்படுகிறது. இதற்கு மேலும் ஒரு செய்தி உண்டு. என்ன என்று கேட்டால், இந்த பெயர்களை எப்படி வைத்தார்கள் என்று ஒரு கேள்வி கேட்டால், இந்த பெயர்களை வைப்பதற்கு அவர்கள் கையாண்ட முறை, அதாவது 12 மாதங்களிலும் ஒவ்வொரு மாதத்திலும் முழு நிலவு நாளில் எந்த நட்சத்திரம் வருகிறதோ, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு மாதத்திலும் முழு நிலவு நாளில் எந்த நட்சத்திரம் வருகிறதோ அந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மாதத்திற்கு பெயரிட்டிருக்கிறார்கள். சான்றாக சித்ரா பௌர்ணமி என்று வருகிற நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். அதே போல பங்குனிக்கு 12வது மாதத்திற்கு பார்த்தால் அது உத்தர நட்சத்திரம். அதை வைத்துக்கொண்டு அவர்கள் பங்குனி என்று பெயரிடுகிறார்கள். இவ்வாறாக அந்த முழு நிலவு நாளும் சூரியனும் நட்சத்திரங்களும் விண்ணில் தெரிகின்ற அந்த கோள்களையும் வைத்து கொண்டுதான் நம்முடைய முன்னோர்கள் காலங்களை வகுத்திருக்கிறார்கள், பகுத்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்ப திருவிழாக்களையும் கொண்டாடி இருக்கிறார்கள். இந்த சித்திரை மாதத்தில் தான் madurai யிலும் கோலாகலமாக ஒருபுறம் meenakshiamman உடைய திருவிழாவும் மறுபுறம் வைகை ஆற்றினுடைய மறுபுறம் ஆற்றிலே வந்து இறங்குகின்ற அந்த திருவிழாவும் மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. இத்தனை பெருமைகளை உடையது இந்த சித்திரை என்று சொன்னால், இந்த சித்திரையை நினைக்கிற போது நமக்கு இத்தனை செய்திகள் நினைவுக்கு வர வேண்டும். பங்குனி போய் சித்திரை வந்தால் பத்திரிகை வந்துடும், கல்யாண பத்திரிகை வந்துடும்
பங்குனி போய் சித்திரை வந்தா பத்திரிக்கை வந்திடும், கல்யாண பத்திரிக்கை வந்திடும்
என்று காதலன் சொல்ல, அதை பார்த்த உடனே தான் எனக்கு நித்திரையும் வந்துடும் என்று கதாநாயகி மகிழ்வோடு சொல்வாள் என்று ஒரு பழைய பாடலிலே பார்க்கிறோம். சித்திரைக்குரிய பெருமைகளை நீங்களும் படித்து மகிழுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.